வெளிநாடொன்றிலிருந்து வந்து கனடாவுக்கு செல்ல தயாராக இருந்த இளைஞன் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மோட்டார் சைக்கிளை அதிவேகமாக குறித்த இளைஞன் ஓட்டிச் சென்ற நிலையிலே வேக கட்டுப்பாட்டை இழந்து மதுருடன் மோதி அவர் பலியாகியுள்ளதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி வருகின்றது. சாவகச்சேரி புத்தூர் பிரதான வீதியில் மட்டுவில் கிராமத்தில் பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலுக்கு அருகில் நேற்றைய தினம் இரவு விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நிலையில் மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி மதுருடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இரவு 8 மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்ற நிலையில் உடனடியாக குறித்த இளைஞன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். இந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுகின்ற வழியிலே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 22 வயதுடைய மட்டுவில் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞனே இவ்வாறு விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இளைஞன் அண்மையில் தான் அரபு நாடொன்றுக்கு சென்று திரும்பிய நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்றினை வாங்கியிருந்த நிலையில் குறித்த மோட்டார் சைக்கிளை நேற்றைய தினம் இரவு ஓட்டிச் சென்ற நிலையிலே இவ்வாறு வேக கட்டுப்பாட்டை இழந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இவ்வாறு பலியான இளைஞன் கனடா செல்வதற்கு தயாராக இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புனானை எனப்படுகின்ற பகுதியிலே இந்த விபத்து இன்றைய தினம் காலை 5 மணி அளவில் இடம்பெற்றதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஓட்டமாவடி பகுதியைச் சேர்ந்த கணவன் மற்றும் மனைவி 3 பிள்ளைகள் உள்ளடங்கலாக 5 பேர் கொழும்புக்கு சென்றுவிட்டு காரில் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த வேளையே இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தின் போது கணவன் மனைவி ஆகிய இருவரும் காயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த காரில் பயணித்த 3 பிள்ளைகளுக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிகமான விசாரணைகளும் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.